பருவநிலை மாற்றம், கடுமையான குளிர், வீட்டில் இருக்கக்கூடிய குழாய் வழியாக வரக்கூடிய தண்ணீர் ரொம்ப சில்லுன்னு இருக்குது. அதாவது ஒரு 25 டிகிரி இருக்கிறது. அந்த அளவிற்கு தண்ணீரின் உஷ்ணம் குறைந்து விட்டது. அதனால் விடியற்காலை, இரண்டாவது இரவு நடைப்பயிற்சியில் எனக்கு இந்த கோல்டு ஜலதோஷம் வந்துவிட்டது. அதனால் இன்று மூணாவது நாள் ரன்னிங் ரோஸ் வந்துக்கிட்டே இருக்குது. படுத்தா நல்லா இருக்குது, ஏஞ்சா மூக்குலேருந்து கொட்டிக்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு என்ன வழி அப்படின்னா 2-3 வழி இருக்குது. ஒன்று ஆன்டிபயாட்டிக்ஸ். ஆன்டிபயாட்டிக்ஸ் என்ன, நமக்கு இந்த நுண்ணுயிர்கள் நமக்கு நுரையீரலில் வந்து தாக்கும் பொழுது இது போன்ற உபாதைகள் வரும், மூக்கில் வழியாக சளி வரும். இந்த ஆன்டிபயாட்டிக்ஸ், இந்த பெனிசிலின் போன்ற வகைகள் அவை சாப்பிடும் பொழுது, உட்கொள்ளும் பொழுது, அல்லது இன்ஜெக்ஷன் கூட எடுத்துக்கொள்ளலாம் பொழுது, அதில் இருக்கக்கூடிய அந்த நுண்ணுயிர்களுடன் அது எதிர்வினையாற்றி அதை கொன்றுவிடும். அது ஒரு 5 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டால் அது சரியாயிடும். ஆன்டிபயாட்டிக்ஸ். அடுத்தபடியாக ஆன்டிடோட்ஸ். ஆன்டிடோட்ஸ் என்பது நம் உடலில் உட்கொள்ளக்கூடிய விஷமானது அதை அந்த பாதிப்பிலிருந்து நாம் தடுப்பதற்குத்தான் இந்த ஆன்டி எடுத்துக்கொள்கிறோம். ஆன்டிடோட்ஸ். ஆன்டிடோட்ஸ் நான் இந்த ஹோமியோபதி முயற்சி செய்தேன், பலனளிக்கவில்லை. தற்பொழுது அலோபதிக் மாத்திரை வாங்க போகிறேன். அடுத்தபடியாக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்பது நமது உடலில் இயற்கையாகவே ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடியது நமது அந்த இரத்தத்தில் அல்ல, உடலிலே இருக்கக்கூடிய அந்த உயிரணுவில் கலந்து இருக்கும். இந்த குரோமோசோம் மற்ற எல்லாவடும் அதில் ஏற்படுகின்ற மாற்றம் நமக்கு துன்பத்தை கொண்டு வரும். ஜுரம், காய்ச்சல் என்று பலவிதமான வரும். அது தடுப்பதற்கு வெந்நீரில் குளிக்கலாம், அல்லது விஷத்தை முறிவதற்கு பல மருந்துகள் இருக்கிறது. அதை தொடர்ந்து சாப்பிட்டால் அந்த விஷம் முறிந்துவிடும். நம்முடைய வாழ்க்கை நல்ல நிலைக்கு ஆகும் என்பதுதான் இந்த Antibiotics Antioxidants, அடுத்தபடியாக ஆன்டிடோட்ஸ். இதெல்லாம் ஆங்கில சொல் தான், தமிழிலும் இதில் இருக்கிறது. அதையெல்லாம் மேலும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் கூகுளில் தேடி தெரிந்து கொள்ளலாம்.